Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment and SIMCO. So SIMCO ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமினேஷன் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கான இம்பார்ட்டன்ட் கியூஎன்ஏ டைப்பில் உள்ள முக்கிய விருதுகள் மற்றும் பொது அறிவு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த கேள்விகள் ரிப்பீட்டடாக நம்ம உயர்நீதிமன்ற எழுத்து தேர்வுலேயே வந்து கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மெட்ராஸ் உயர்நீதிமன்றம், சிம்கோ ரெண்டுத்துக்குமான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் மெட்டீரியல் சம்மந்தமாக டீடைல்ஸ் தரேன். மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ டேரக்டாக நம்ம கொஷின் ஆன்சருக்கு வந்து போகலாம். மால்கம் ஆதிசேஷையா விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மா இந்த கொஷின்ஸ் வந்து நமக்கு டிஎன்பிஎஸ்சிலனும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. மத்திய அரசு பணிகளில் நடக்கிற போட்டித் தேர்வுகளையும் இந்த கேள்விகள் அப்படின்றதெல்லாம் வந்து தொடர்ந்து கேட்டிருக்காங்க. அதெல்லாம் மட்டும் தொகுத்து மட்டும் இம்பார்ட்டன்ட் கொஷினாக ஒரு பன்னிரெண்டு கொஷின் எடுத்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக எக்ஸாமில் இது கேட்பாங்க. மால்கம் ஆதிசேஷையா விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் உத்சா பட்நாயக். ஸோ உத்சா பட்நாயக் அப்படின்றவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆதிசேஷையா விருதுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். சமீபத்தில் நூற்றி நாற்பது மொழிகள் பாடி உலக சாதனை படைத்த சு சுதேசா சதீஷ் எந்த மாநிலத்தை சார்ந்தவர் பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலத்தை சார்ந்தவர். சுதேசா சதீஷ் எந்த மாநிலத்தை சார்ந்தவர் பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலத்தை சார்ந்தவர். சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குவெம்பு ராஷ்ட்ரியா புரஸ்கார் வென்ற சிர்செந்து முக்தயோபாத்யாயா எந்த மொழியின் சிறந்த எழுத்தாளர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பெங்காலியுடைய எழுத்தாளர். ஸோ ச ச சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் குவெம்பு ராஷ்ட்ரிய புரஸ்கார் வென்ற சிர்செந்து முக்தேபாத்யா எந்த மொழியின் சிறந்த எழுத்தாளர் பார்த்தீங்கன்னா பெங்காலி மொழியினுடைய சிறந்த எழுத்தாளர். எந்த நாட்டின் பிரதமருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கிரீசால் Grand Cross of the Order of Honours வழங்கப்பட்டது அப்படின்னா இந்திய நாட்டு பிரதமருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இம்பார்ட்டன்ஸ் கரண்ட் ஈவெண்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக இருபத்தி மூணுலேருந்து உங்களுக்கு கரண்ட் ஈவெண்ட்ஸ் கொஷின்றது எல்லா எக்ஸாமினேஷனுமே கேட்குறாங்க. அதனால் இதை வந்து நம்ம தொகுத்து உங்களுக்கு இதை ஒரு பிடிஎஃபாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மெட்டீரியல் பை பண்ணவங்களுக்கு இந்த பிடிஎஃப் டாக்குமெண்ட்டை சென்ட் பண்ணியிருப்போம். பை பண்ணாதவங்க வீடியோ கிளாஸஸ் பார்க்குறவங்களுக்கு மட்டும் இது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உள்ள முக்கியமான அவார்ட்ஸ் மட்டும் ஜிகே கொஷின்ஸாக பார்க்குறோம். பிரிட்டிஷ் பிரதம மந்திரி ரிஷி சுனக் அவர்கள் பாயிண்ட்ஸ் ஆஃப் லைட் ஹானர் யாருக்கு வழங்கப்பட்டது? பாயிண்ட் ஆஃப் லைட் ஹானர் யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா ராஜேந்திர சிங் தத். ராஜேந்திர சிங் தத் அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் பிரதம மந்திரி ரிஷி சுனக் அவர்களால் பாயிண்ட்ஸ் ஆஃப் லைட் ஹானர் யாருக்கு வழங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திரநாத் சிங் தத். அடுத்தது தைவானின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட உள்ள டெரிகோ எந்த நிறுவனத்தின் நிறுவனர் பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ்கான். தைவானில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட உள்ள டெரிகோ எந்த நிறுவனத்தின் நிறுவனர்னா ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தினுடைய நிறுவனர். மேற்கு வங்கத்தின் மாநில பாடலாக சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட பங்ளார் மாட்டி பங்ளாஜல் பாட பாடலினுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். மேற்கு வங்க மாநிலத்தினுடைய பாடலாக சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட பாங்லார் மாட்டி பாங்லாஜல் பாடலின் ஆசிரியர் ரவீந்திரநாத் தாகூர். ஸோ இந்த ப்ரொனவுன்சியேஷன் எல்லாமே நமக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் கேள்விகள் வந்து அப்படி தான் கேட்பாங்க. மத்திய அரசு பணிகள் அப்படின்னு பார்க்கும்போது சிம்கோலாம் மத்திய அரசு போட்டித் தேர்வில் வந்து இருக்குது. அதனால் கண்டிப்பாக அந்த மாதிரியான கேள்விகளை வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்குன்னு கேட்பாங்க. ஸோ ஹிந்தியில் உள்ள வேர்டை வந்து தமிழில் கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாங்க, இங்கிலீஷில் உள்ள வேர்டை வந்து தமிழில் கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதனால் நல்லா ப்ரொனன்சியேஷன் படித்து பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து காலத்திற்கான இந்திய தொழில்நுட்ப கூட்டமைப்பு சிஐஐ தலைவராக தே நியமிக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சீவ் பூரி. சிஐஐ தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் வந்து சஞ்சீவ் பூரி. நினைவுகள் ஒருபோதும் இறக்காது என்ற தலைப்பில் புத்தகம் வெளியிடப்பட்டது அப்துல் கலாம். நினைவுகள் ஒருபோதும் இறக்காது என்ற தலைப்பில் புத்தகம் வெளியிடப்பட்டது என்ன அப்துல் கலாம். மறைந்த உம்மன் சாண்டி எந்த மாநிலம் யூனியன் பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சராக இருந்தார்? கேரளா. உங்களாம் தெரியும் உம்மன் சாண்டி அவர்கள் அவங்க வந்து கேரளா மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் மற்றும் யூனியன் பிரதேசனுடைய இதாக இருந்திருக்காங்க. அடுத்தது சமீப சமீபத்தில் காலமான பின் பின்சேத்வர் பதக் எந்த துறையினுடைய தொடர்புடையவர்னு பார்த்தீங்கன்னா சமூக பணியினுடைய தொடர்புடையவர். எந்த மத்திய அமைச்சகம் தேசிய உலோகவியல் விருது என்எம்ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான விண்ணப்பங்களை அழைத்துள்ளது? பார்த்தீங்கன்னா எஃகு அமைச்சகம். ஸோ எஃகு அமைச்சகம் தான் உலக உலோகவியல் விருதுகள் உலோகவியல் விருதுகள் என்எம்ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து விண்ணப்பங்களை அழைத்துள்ளது எஃகு அமைச்சகம். ஸோ பன்னெண்டு கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். சிம்கோ மற்றும் உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சியர் முகமை சார்பாக நடத்துகிற தேர்வுகளுக்கு இந்த மெட்டீரியல் அப்படின்ற ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். அதனால் தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் ரெகுலர் கிளாஸஸ் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.